ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம் and welcome back to my channel Lovely Homemaker. So இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான vlog தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நான் மார்னிங்லேருந்தே vlog எடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ கரெக்டாக டைம் 7 o'clock ஆகுது. இப்போ தான் நானும் பாப்பாவும் எழும்பணும். ஸோ இந்த டே எப்படி போச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கிளைமேட் இருந்தது. இப்போ தான் அப்படி மெல்லமாக சூரியன் உதயம் ஆகிட்டு இருந்தது. அந்த டைமிங் தான் நானும் பாப்பாவும் வந்து எழும்பணும். சரி ஓகே, கொஞ்சம் நேரம் நம்ம ஒரு 5 minutes or 10 minutes வந்து இந்த இயற்கை காட்சிகளை பார்த்து ரசிக்கலாமேன்னு சொல்லிட்டு நானும் பாப்பாவும் இப்போ வெளியில் வந்து உட்காந்து ஸோ இந்த சூரிய உதயமாகிறது, அப்புறம் இப்போ தான் கோழி எல்லாமே அங்கங்கே வந்துட்டு இருந்தது. ஸோ அதெல்லாமே பார்த்து பாப்பா நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். தென் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சைடு அம்மா வந்து காஃபி போட்டு வச்சிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி காலைல ஸ்நாக்ஸ் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான சுண்டல் தான் வச்சுருந்தாங்க. நல்லா ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டும் கூட. தென் அது கூட வந்து பார்த்திங்கன்னா சமோசா வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ கிராமத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங்கே ஸ்நாக்ஸ்லாம் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. எல்லா ஸ்நாக்ஸுமே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு போண்டாவாக இருக்கட்டும், வடையாக இருக்கட்டும், சமோசாவாக இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி வந்துட்டு காலையிலே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வருவாங்க. எல்லா வீட்டுக்குமே கொண்டு வருவாங்க. ஸோ யாருக்கு தேவையோ அவங்க வந்து வாங்கிப்பாங்க. அம்மா வந்து பார்த்திங்கன்னா டெய்லி நாங்கள் இருக்கிறதுனால வந்து எனக்கும் பாப்பாவுக்கும் வந்து மார்னிங்கே வாங்கி வச்சுருவாங்க. ஸோ விடிய காலையில் வந்துட்டு கிளைமேட் இப்படி தான் சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் வந்து பார்த்திங்கன்னா வெயில் வந்து இன்னுமே கொஞ்சம் அதிகரிக்கும். பட் மார்னிங் வந்து பரவாயில்ல, ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அங்கே இங்கே நல்லா ஓடி ஆடி நல்லா விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க செடி தான். ஃபஸ்ட்டு நாங்கள் சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி இருந்ததுங்க. பட் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் வந்து தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கம்மியான நேரங்களில் வந்துட்டு செடி எல்லாமே கொஞ்சம் வாட ஆரம்பிச்சிருச்சு. இல்லை அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சைடும் நிறைய செடி வச்சுருப்பாங்க, இந்த சைடும் நிறைய செடி வச்சுருப்பாங்க. ஸோ நிறைய வகையான செடிகள்லாம் இருக்கும். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லா செடியுமே வந்து சுத்தமாக அப்படியே பட்டு போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக எப்போவும் தெரிகிற மாதிரி இருக்கும். பட் வீட்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரெண்டு சைடும் வந்து கொஞ்சம் பெரிய மரம் இருக்கிறதுனால கொஞ்சம் கூலான கிளைமேட்டாக இருக்கும். ரொம்பலாம் கூல்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கூலாக இருக்கும். பக்கத்தில் வந்து வேப்ப மரம் அப்படி இருக்கிறதுனால கூலாக இருக்கும்.
நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் வீட்டுக்கு ரெண்டு சைடும் வந்து நிறைய மரம் வச்சுருப்பாங்க. அந்த டைமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே நல்லா சிலு சிலுன்னு காற்றடிச்சிட்ருக்கும், எப்போவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இப்போ வந்துட்டு எல்லா மரமும் வந்து பட்டு போயிடுச்சு அப்படிங்கிறதுனால காற்று வந்து அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அது மட்டும் இல்லை, சுற்றி வந்து பார்த்திங்கன்னா நிறைய கருவை செடியாக தான் இருந்தது. அது எல்லாமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க. அதனால் பார்க்குறதுக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ முன்னெல்லாம் வந்து கருவை மரம் அப்படின்னு இருக்கிறதுனால நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரோடு வர அந்த அளவுக்கு தெரியாது, வியூ வந்து தெரியாது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஸ்டெப்ஸ்லேருந்து பார்த்தாலே ஃபுல் வியூஸ் வந்து நல்லா தெரியும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா சைடில் இருக்க கருவை மரம் எல்லாமே வந்து சூப்பராக எடுத்துட்டாங்க. இன்றைக்கி மார்னிங் வந்து ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் தான் அம்மா ரெடி பண்ணியிருந்தாங்க. பூரி வித் அது கூட வந்துட்டு குருமா ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ நானும் பாப்பாவும் சாப்பிட்டுட்டு அப்புறம் மார்னிங் வந்து சரி ஓகே நம்ம வீடு க்ளீன் பண்ணலாமேன்னு சொல்லிட்டு வீடு க்ளீன் பண்ண போகிறேன். அம்மா வந்து கொஞ்சம் வேலையாக இருந்தாங்க. ஸோ அதனால் நான் தான் இன்றைக்கி வீடு வந்து க்ளீன் பண்ண போகிறேன். இங்கே வந்து சமையல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களோட வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மார்னிங்கே எழுந்து அம்மா வாஷிங் மிஷினில் துணி போட்டு விட்டாங்க. ஸோ அந்த துணியெல்லாம் எடுத்துகிட்டு மாடியில் போய் இன்னைக்கு காய போடணும். ஸோ அதுக்கு முன்னே வந்து பார்த்திங்கன்னா வீடு எல்லாமே வந்து அப்படியே லைட்டாக க்ளீன் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நல்லா க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மாடிக்கு போயிட்டு துணி காய போட்டு வந்தோம். ஸோ நானும் பாப்பாவும் தான் வந்துட்டு மாடிக்கு போயிட்டு துணி காய போட்டு வந்தோம். பாப்பா இதுவரை நான் மாடிக்கு கூட்டிகிட்டு போனது கிடையாது. இதான் வந்து அவளை ஃபஸ்ட் டைம் நான் மாடிக்கு கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ நல்லா என்ஜாய் பண்ணி கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் வெயில் வந்து கொஞ்சம் அதிகமாக வர ஆரம்பிச்சிட்டு, ஸோ அதுக்கப்புறம் பாப்பாவை வந்து நாங்கள் கீழே கூட்டிகிட்டு வந்துட்டோம். பாப்பாவோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் விளையாட வந்துட்டாங்க. அவங்க கூட தான் பாப்பா என்ஜாய் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு தனியாக இருந்து விளையாடுறத விட இந்த மாதிரி பசங்க கூட சேர்ந்து விளையாடுறதுக்கு ரொம்பவே ஆசைப்படுறா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கே எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவள் தனியாக இருந்தாலுமே வந்துட்டு அந்த பிள்ளைங்க பேரை சொல்லி இங்கே வாங்க விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றா. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைங்க கூட நல்லா அட்டாச் ஆகிட்டா. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக என்ஜாய் பண்ணி நல்லா விளையாட்டு ஒரே. ஸோ இன்றைக்கி ஆஃப்டர்நூன் அம்மா என்ன சமைச்சு வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நான் ரசம் தான் கேட்டிருந்தேன். ஸோ ரசம் வச்சு அதுக்கப்புறம் சாதம், அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு கூட்டு வந்து பொரிச்சிருக்காங்க. ஸோ நார்மலாக நானுமே வந்து உருளைக்கிழங்கு கூட்டு பொரிப்பேன். பட் எனக்கு இந்த அளவுக்குலாம் வந்து ரொம்ப நல்லா வந்துக்காது, எப்படியும் அந்த அடியில் ஒட்டிகிட்டே வரும். பட் இன்றைக்கி அம்மா நல்லா பொரிச்சிருந்தாங்க. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பாப்பாவையும் தூங்க வச்சுட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் ஒரு பெட்ரூம் இருக்கும். ஸோ அங்கே வந்து எங்களோட புக்ஸ் எல்லாமே வந்து அடுக்கி வச்சுருக்கோம், நாங்கள் படித்த புக் எல்லாமே.
அதெல்லாமே வந்து சும்மா பார்த்துட்டு இருந்தேன், என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இந்த சைடில் எங்கள் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டர் வந்து மேக்ஸிமம் இந்த பேங்கிள்ஸ் அப்புறம் வந்துட்டு நிறைய கிளிப்ஸு பேண்ட்லாம் வந்து எக்கச்சக்கமாக வச்சுருப்பாங்க. சரி ஓகே என்னென்ன வச்சுருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு தான் நான் எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் அது மட்டும் இல்லை, நிறைய இமிட்டேஷன் ஜுவல்லரிஸுமே வந்து அவள் வச்சுருப்பா. ஸோ நார்மலாக நம்ம ட்ரெஸ்ஸுக்கு வந்து மேட்ச் பண்ணி போடுற மாதிரி. ஸோ அந்த கலெக்ஷனுமே வந்து நான் தனி வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஒன்று ஒன்றா பார்த்துட்டு இருந்தேன். அதாவது நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து அப்படியே ஒவ்வொரு செட்டு வளையல் எடுக்கிறதும், முன்னெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருப்போம். எல்லாருமே அப்படி தானே, ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் கடையில் போயிட்டு செட்டாக அதுக்கு மேட்சிங்காக வந்து வளையல் வாங்குவோம், அதுக்கப்புறம் பாசி வாங்குவோம், பொட்டு வாங்குவோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய சிஸ்டருக்கு அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங். அதனால் அவளுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாங்கி வச்சுருப்பா. நிறைய வாங்கி வச்சுட்டு அதை நீட்டாக ஆர்கனைஸும் பண்ணி வச்சுருப்பா. ஸோ என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். கண்டிப்பாக வந்து அவளோட இமிட்டேஷன் ஜுவல்லரி செட் வந்து நான் தனியாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ நல்லாயிருக்கும். ஒவ்வொரு கலெக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி ட்ரெஸ்க்கு மேட்சாக வந்து அவள் எடுத்திருப்பா. ஸோ அந்த வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ கிளிப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்லா நிறைய கிளிப்ஸ்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சில கிளிப்ஸ்லாம் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். அதெல்லாமே யூசேஜ் இல்லாமல் அப்படியே இருந்துச்சு. ஸோ அவளுமே வந்து எப்போது தான் ஊருக்கு வருவாள். ஸோ அதனால் வந்துட்டு எனக்கு யூசேஜான கிளிப்ஸ் எல்லாமே வந்து நானுமே எடுத்துட்டேன். காலேஜ் படிக்கும்போது பார்த்திங்கன்னா டெய்லி ஒவ்வொரு சின்ன சின்ன இயரிங்ஸாக வந்து காலேஜ் போட்டு போவேன். கோல்டு கிடையாது, நார்மலான நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக போடுற இயரிங்ஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும், கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். பட் இப்போ அது எல்லாமே வந்து மிஸ் ஆகிடுச்சு, எங்கே போட்டேன்னு தெரியல. ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த இயரிங்ஸ்லாம் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. பட் இப்போ எனக்கு ஒரு ஆசை, அதெல்லாமே போடணும் அப்படின்னு ஆசை. என்னோடய சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா அவளோட இயரிங்ஸ்லாம் வந்து கொஞ்சம் நல்லா பத்திரமா நீட்டாக வச்சுருந்தா. ஸோ அதில் எனக்கு ஒரு சில இயரிங்ஸ்லாம் வந்து பிடிச்சிருந்தது. அது போக வந்து என்னோடய ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் பண்ணா. ஸோ அந்த இயரிங்ஸுமே வந்து இருந்தது. ஸோ அதையுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் தனியாக ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி ஈவினிங்கும் வந்து பார்த்திங்கன்னா செம்ம மேகமாக இருந்தது. இன்றைக்கி நைட்டு மழை வருமோ என்னவோ தெரியல. ஸோ அந்தளவுக்கு நல்லா மேகமாக இருந்தது. பட் இந்த டைமிங் வந்து மழை எதுவுமே வந்த மாதிரி தெரியலை. நல்லா சிலு சிலுன்னு காற்றடிச்சிட்டு நல்லா மேகமூட்டமாக இருந்தது. ஈவினிங் டைம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ வந்து டைம் வந்து ஒரு கரெக்டாக 5:30 கிட்ட இருக்கும். ஸோ அந்த டைமிங்கில் எடுத்த கிளிப்பிங்ஸ் தான். இப்போ வந்து நைட் ஆகிடுச்சி. ஸோ நான், அம்மா, பாப்பா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ இன்னைக்கு டின்னருக்கு வந்து நைட்டு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி தரேன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. எப்போவுமே வந்து சென்னையில் நம்ம மந்த்லி ஆர் வீக்லி வந்து கண்டிப்பாக ஃப்ரைட் ரைஸ் எல்லாமே சாப்பிட்ருப்போம். பட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிராமங்களில் ஃப்ரைட் ரைஸ் கிடைக்கிறதே வந்து கஷ்டம் அப்படின்னு தான் சொல்லணும். பட் இங்கேயுமே வந்து இப்போது ஃப்ரைட் ரைஸ்லேருந்து நூடுல்ஸ்லேருந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ரொம்ப நல்லா இருந்தது. டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பட் நம்ம அங்கே சாப்பிட்ட டேஸ்ட்டு வரும்னு சொல்ல முடியாது. பட்டு நல்லா இருந்தது, சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இந்த vlog பார்த்து நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.